தொண்ணூறுகளின் ஃபேவரட் தேன்மிட்டாய். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் ஈஸ்ட்டு எடுத்திருக்கேன், ட்ரை ஈஸ்ட்டு. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் இது ஒரு ஸ்பூன் கலர் பவுட்ரு எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், ஒரு கப்புக்கு இதான் அளவு. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு பிசு பிசுப்பு மாதிரி, ரொம்ப கெட்டியாலாம் இல்லாமல், பூரிக்கெல்லாம் போடுறோம்ல சப்பாத்திக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இலக்குன மாதிரி நம்ம கையில் பிசு பிசுன்னு ஒட்டின மாதிரி அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மிட்டாய் எனக்கு ரொம்ப அந்த சின்ன பிள்ளையில ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒரு ஓட்டையும் இல்லையே, இதுக்குள்ளே எப்படி இந்த தேன் போயிருக்கும், இது யார் ஊற்றிருப்பாங்க, இது எப்படி பண்ணுவாங்க, ஐயோயோயோயோ அதுலேயே அது வாங்கி வச்சுக்கிட்டு அதை யோசித்து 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 அதை கடைசியில் தின்றதுக்கே முடியாமல் போயிடும். அந்த மாதிரி யோசிப்பேன் அந்த மிட்டாயை. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த கலர், இந்த கலர் எப்படி வரும், இந்த கலர் யார் போடுறா, என்னென்னவோ நினச்சின்னு இருக்கேங்க. ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மிட்டாய் தான் அது. வாங்க, அது தொண்ணூறுக்கு இல்லை, தொண்ணூறுக்கு முன்னால் பிறந்தவங்க பாருங்கள், செவன்ட்டி, அந்த பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மிட்டாய். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் இது தெரியுமோ இல்லையோன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. தேன் மிட்டாய்னா என்னன்னு கேட்குறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போது. இப்போ நல்லா அதை கலந்தாச்சு. இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி இதை இன்னும் நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி இதை பிசையணும். அதே பாருங்கள், நான் பிசைவேன் பாருங்கள், அது மாதிரி கொஞ்சம் அழுத்தி அழுத்தி இந்த பன்னீர் பிசைவோம் இல்லையா, உள்ளங்கை வச்சு அழுத்தி அந்த மாதிரி இதை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா இதை பிசையணும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் நான் பிசைஞ்சிருப்பேங்க, சரியா? அப்போ தான் அந்த பதம் வந்து நல்லா வரும், நல்லா வருது அதில் தான். இப்போ நம்ம ஓரளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் போட்டுருவோம். போட்டுட்டு இதை கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறணுன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா ஊறினா தான் நல்லா சாஃப்டாக வரும். மேலே ஒரு தட்டு போட்டு நம்ம மூடியாச்சு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறிட்டு தான் இருக்குது. நான் வந்து முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சி ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம இதை காய்ச்சி விட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரணும்.
இது சரியான பதம். அவ்வளோதாங்க. இதை நல்லா காய்ச்சிட்டு இதில் வந்து கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீட்டில் செஞ்சு சப் சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்கள் கலரே போட வேண்டாம், வெள்ளையாகவே இருக்கட்டும். இது வீடியோவுக்கு வந்து அப்படி வெள்ளையாக இருந்தால் சரியாக வராது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நான் கலர் போட்டேன். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கலர் போடாமல் வெள்ளை வெள்ளையாக கூட வரும். இந்த தேன் மிட்டாய் வந்து வெள்ளை கலரில் கூட வரும், கலரே இல்லாமல். அதை எடுத்து இப்போ நம்ம அங்கே அந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பாலாக பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் உருட்ட வேண்டாம். இதை உருட்டினா வெடிக்குமா, அதனால் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதனால் இதை அப்படியே ஒரு சின்ன மூடி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது சின்ன மூடி இல்லைன்றீங்களா, ஒரு கத்தி வச்சு கூட நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும், அதுவும் நல்லா வரும். இப்போ இந்த மூடியை வச்சு இப்போ நல்லா இதை அழுத்தி விட்டாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். ஒன்றுமே கஷ்டம் இல்லைங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க இது செய்யறதுக்கு. நமக்கு வந்து ஒரு ஒரு சலிப்பே வராது, நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் பண்ணாலும் நல்லாவே இருக்கும் அது பண்ணுறதுக்கு. பண்ணி பாருங்கள், சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நல்லா காஞ்ச உடனே அது சிம்மில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சிம்மில் வச்சுக்கிட்டு இதை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா பொரிச்சு விட்டுறலாம். இந்த நுரையெல்லாம் கம்மியாயிட்டு இந்த சத்த சலசலப்பெல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம். நல்லாயிருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருவோம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஜீரா பாக்கு வந்து கொஞ்சம் ஆறி போச்சு. இப்போ இதை மறுபடியும் கொஞ்சம் சூடாக்கிக்கலாம். இதுவும் சூடாக இருக்கணும், அதுவும் சூடாக இருக்கணும், ரெண்டுமே சூடாக இருக்கணும். எப்படியும் நம்ம இது பண்ணுற வரைக்கும் ஜீரா ஆறித்தான் போகும். அதை மறுபடியும் கொஞ்சம் நம்ம சூடாக்கிக்கலாம். இப்போ சூடாக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு பேட்ச் முதல்ல போட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்புறமா மறுபடியும் சுட்டு வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம போட்டு எடுத்துடலாம். இதை நல்லா வந்து ஊறட்டும், நல்லா ஆறட்டும், ஜில்லுன்னு ஆகட்டும். நீங்கள் சு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. நல்லா ஆறணும். இது நல்லா ஆறி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறினா போகிறோம். இந்த தொண்டையில் கரக்கரப்பெல்லாம் வரவே வராது.
அருமையான தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தெரியாத குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க.